மழலை குழந்தையின் ஏக்கம். காலையில் ஏழு மணிக்கு பழைய கஞ்சியை தூக்குவாளியில் எடுத்துக் கொண்டு குழந்தை கணேசை தூக்கிக் கொண்டு வயலுக்கு நாற்று நடப்போன ரம்யா வீடு திரும்பிய போது மணி மாலை ஐந்து. வந்ததும் வராததுமாய் குழந்தையை திண்ணையில் விட்டுவிட்டு வீட்டை பெருக்கிவிட்டு அடுப்பை பற்ற வைத்து கொதிக்கும் உலையில் ரேஷன் அரிசியை களைந்து போட்டாள். திண்ணையில் விட்ட மகன் கணேஷ் அழும் குரல் கேட்டது. இருடா செல்லம், அம்மா வந்துடுறேன், இந்த வெண்டைக்காயை நறுக்கி வச்சிட்டு வந்துடுறேன் என கூறிவிட்டு வெண்டைக்காயை அலசினான். கணேஷின் சத்தம் நின்று போகவே பதறிப்போய் திண்ணைக்கு ஓடினாள் ரம்யா. கணேசை காணோம். வெளியே வந்தபோது சற்று தூரத்தில் கணேஷ் தவழ்ந்து போய் எதையோ வேடிக்கை பார்த்தது பார்ப்பது தெரிந்தது. அருகில் போனாள். அங்கே வெள்ளாடு ஒன்று தனது குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தது. அதைத்தான் கணேஷ் உற்று பார்த்து கொண்டிருந்தான். பசியில் அந்த ஏக்கத்தில் கணேஷ் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. நானும் தான் எங்க அம்மா கிட்ட பால் குடிக்கிறேன், ஒண்ணுமே வரமாட்டேங்குதே. இந்த ஆட்டுக்குட்டி மட்டும் எப்படி மடக்கு மடக்குன்னு குடிக்குது. எனக்கு வயிறு பசிக்குதே. நம்மளும் ஆட்டுக்குட்டியா பிறந்திருந்தால் நல்லா பால் குடிக்கலாமோ? கணேஷ் கண்களில் ஏக்கம் தெரிந்தது. ஏக்கத்தோடு ஆட்டுக்குட்டியை பார்த்து கொண்டிருந்த மகன் கணேசை அப்படியே வாரி அணைத்து உச்சி முகர்ந்து பால் கொடுக்க உட்கார்ந்தாள் ரம்யாவிற்கு கண்ணீர் மளமளவென கொட்டியது. அந்த மனுஷன் இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துருவானே. அதுக்குள்ளே குழம்பு வைக்கணுமே. இல்லாட்டி கன்னா பின்னான்னு கத்துவான். ஒரு நாள் கூட குடிக்காம வரமாட்டானே. வந்ததும் இருக்கிற அனைத்து சாப்பாடையும் மொத்தமாக தட்டில் கொட்டி சாப்பிட்டு விடுவான். அவள் சாப்பிட சென்று விட்டால் அடித்து அவள் சாப்பாட்டை வாங்கி கொட்டி விடுவான். அவன் அடிக்கிற அடியை தாங்குற சக்தி இந்த உடம்புல இல்லை. அவன் பேசுகிற பேச்சை கேட்கிற சக்தி இந்த மனசுக்கும் இல்லை. இப்படியே இந்த குடிகாரனோடு போராடி சாப்பாடு என்பதே இல்லாமல் போனால் பால் எப்படி வரும் என பலவாறு பயத்தோடு சிந்தித்து கொண்டிருந்தாள் ரம்யா. இப்படி பயந்து கொண்டே பால் கொடுத்தால் எங்கிருந்து பால் வரும்? கணேஷ் வெறுமனே அம்மாவின் மார்பகத் தோலை அவள் உடம்பின் வியர்வை உப்பினை பால் என நினைத்து வெறுமனே குடித்து கொண்டிருந்தான். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.